தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் பதறி போய் சிதறி போய் ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார். அந்த தீர்மானம் இந்திய மத்திய அரசினுடைய ஆணிவேரை ஆட்டி பார்க்கிறது. தீர்வு திட்டத்தை ஏற்காமல் மறுத்து எதிர்த்து பேசிய தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களையும் அண்டன் பாலசிங்கம் அவர்களையும் பழிவாங்குதல் என்ற அந்த படலத்துக்குள் ராஜீவ் காந்தியினுடைய தலைமையிலான மத்திய அரசு இப்பொழுது திட்டம் தீட்டியிருக்கிறது. சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்த தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய போராட்டம் வெற்றி அளித்ததா? அதனை நிறுத்துவதற்கு எம்ஜிஆருடைய முயற்சிகள் எல்லாம் எவ்வாறு அமைந்தன என்பது பற்றி இந்த வீடியோ பதிவு உங்களோடு பேச போகிறது. நண்பர்களே, வீடியோக்குள்ள போய் தெளிவாக எல்லா விஷயத்தையும் விளக்கமாக பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வாரார்களுக்கு இந்த சம்பவம் சரியாக விளங்கும். புதுசாக வந்து வீடியோ பார்க்கிறார்களுக்காக இந்த சுருக்கமான சம்பவத்தை சொல்லிட்டு அங்கால போகலாம்னு நான் நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்திய மத்திய அரசும் இலங்கை அரசும் சேர்ந்து ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள். இலங்கையினுடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்து அதனை எப்படியாவது தமிழீழ விடுதலை புலிகளை ஏற்க செய்து விட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு அவர்கள் வாரார்கள். கிழக்கு மாகாணத்தை மூன்றாக பிரித்து அதிகார பகிர்வை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். இலங்கை இனப்பிரச்சனைக்கான தீர்வை முன்வைத்து அந்த தீர்வை அவர்களை ஏற்க செய்து இலங்கையில நிலவுகிற இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டிவிட்டால் ராஜீவ்காந்தி அவர்கள் உலக ரீதியிலே போற்றப்படுவார். சார்க் மாநாடு நடக்கிற காலகட்டம் என்றபடியால ராஜதந்திர ரீதியிலே அவருக்கு ஒரு பெரிய புகழ் மாலை ஒன்று கிடைக்கும் என்ற நப்பாசையில ஒரு பகல் கனவுல இந்த தீர்வு திட்டத்தை உருவாக்கி பிரபாகரன் அவர்களையும் அண்டன் பாலசிங்கம் அவர்களையும் வரவழைத்து அவர்களுடைய தலையிலே மிளகாய் அரைப்பது போல இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க ஆரம்பித்தார். அதற்கான பல வேலை திட்டங்களை முன்னெடுத்தார். இறுதியாக எம்ஜிஆரை கூட பயன்படுத்தி பார்த்தார். அதுவும் ஒர்க் அவுட் ஆக இல்லை. இப்ப இந்தியாவுக்குள்ள இந்தியாவினுடைய பயிற்சிகளையும் பாசறைகளையும் அமைத்து இந்திய அரசினுடைய நிதியுதவியோட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற இவர்கள் இந்திய அரசினுடைய இந்த தீர்வு திட்டத்தை ஏற்க மறுத்திருக்கிறார்கள். அதற்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். நீங்கள் உங்களால் எதுவுமே புடுங்க முடியாது என்ற அளவுக்கு எதிர்த்து நிற்கிறார்கள் என்றதும் இந்திய மத்திய அரசினுடைய அல்லது ராஜீவ் காந்தி அவர்களுடைய ஈகோவை இது டச் பண்ணிட்டு, ஏனைய போராளி இயக்கங்கள் எல்லாம் இந்திய மத்திய அரசுக்கு வளைந்து நெளிந்து கொடுத்து நெகிழ்ச்சியாக நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் மட்டுமே அப்படி இயங்கிக் கொள்கிறார்கள் இல்லை என்ற ஒரு கேள்வியும் அவர்களுக்குள்ளே வர தொடங்கிவிட்டது. ஆகவே இந்திய மத்திய அரசினுடைய ராஜீவ் காந்தி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்க மறுத்த இந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அல்லது மேதகு அவர்களுக்கும் அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கும் ஒரு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும் என்று சொல்லி இந்திய மத்திய அரசு இப்பொழுது களத்துக்கு வருகிறது. வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவமாக இது இருக்கணும் என்று சொல்லி ராஜீவ் காந்தி அவர்கள் இப்ப திட்டம் தீட்டுகிறார். இதுக்கு பிறகு என்ன நடந்தது என்பதுதான் இந்த வீடியோ. ராஜீவ் காந்தி அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசு இப்ப தலைவர் மேதகு அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், தொலைத்தொடர்பு கருவிகள் மிகவும் பெருமதியானவை, அதிநவீனத்துவம் வாய்ந்தவை.
இந்த தொலைத்தொடர்பு கருவிகளை இவர் வைத்துக் கொண்டு என்ன செய்கிறார் சொன்னா, ஈழ களத்தோடும் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழுகிற தமிழ் உறவுகளோடும் கிளைகளோடும் அவர் தொடர்பிலே இருக்கிறார். இந்த தொடர்புகள் அவருக்கு இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது. அவர்கள் ஆலோசனைகளை வழங்குகிறார்கள், சில இடங்கள்ல நிதியுதவியை வழங்குகிறார்கள். இந்த தொடர்பை துண்டித்து இவரை தனிமைப்படுத்த வேண்டும். இது வந்து ஒரு உளவியல் ரீதியான தாக்குதலாக இருக்க வேண்டும். ஏற்கனவே ஆயுத பறிப்பும் மேற்கொண்டாச்சு, இப்ப இவர்கள் நிராயுத பாணிகளாக இருக்கிறார்கள். அதே வேளையில வெளிநாட்டு தொடர்புகள், வெளிக்கிளைகளுடனான இந்த தொடர்புகளையும் துண்டித்தால் இவருடைய நிதி மீது இப்ப மிதிவிழும். இதனால ஆயுதங்கள் வாங்குறது அல்லது ஒத்தாசைகளை பெற்றுக்கொள்றது இவருக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். ஆகவே இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை பறிமுதல் செய்வதன் ஊடாக அந்த வேலையை செய்யலாம் என்று சொல்லி இந்திய மத்திய அரசு திட்டமிட்டு இப்ப ஏற்கனவே ஆயுத பறிப்பு ஆபரேஷன் டைகர் என்ற அந்த பெரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்த தமிழகத்தினுடைய போலீஸ் அதிகாரி டிஐஜி கே மோகன்தாஸ் அவர்கள் இந்த செயற்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறார். மேதகு அவர்களுடைய கரங்களில் இருந்து, அவருடைய உடைமையில இருந்த இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்படுது. ஏற்கனவே மேதகு அவர்களுக்கு தமிழக அரசின் மீது கோபம், ஒரு கடுப்பு, ஒரு அதிருப்தி, மத்திய அரசுக்கு மேல இருக்கிற கோபத்தையும் அதிருப்தியையும் சொல்ல தேவையில்லை. அவருடைய மனநிலையில இந்திய அரசையும் தமிழக அரசையும் இனிமேல் நம்பக்கூடாது, இவர்களை நம்பி பிரயோசனம் இல்லை, அதே வேளையில இங்கு இருக்கிறது உயிருக்கே ஆபத்து என்ற மனநிலையில இருக்கிறார் மேதகு அவர்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களையும் தொலைத்தொடர்பு கருவிகளையும் பறிமுதல் செய்தது அவருக்கு மிகுந்த சினத்தை ஏற்படுத்திவிட்டது. இப்ப உடனடியாக அதே நாள் அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய இல்லத்துக்கு வருகிறார். வந்து நடந்த சம்பவத்தை சொல்றார். சொல்லி போட்டு அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொல்றார், எங்களுடைய நரம்பு மண்டலத்துல கை வைத்து விட்டார்கள். இது ஒரு மிக முக்கியமான விடயம். இந்த விஷயத்தில் அவர்கள் கைவைத்து இதை பறித்து விட்டார்கள். இனிமேல நாங்கள் பொறுமையாக இருக்கக்கூடாது. பறிமுதல் செய்யப்பட்ட இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், கருவிகள் எங்கள்கிட்ட வந்து சேர வேண்டும். மீண்டும் என்னுடைய கரம் வந்து சேரும் வரை நான் சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ளப் போகிறேன். உணவை தவிர்த்து நீரையும் தவிர்த்து சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை நான் மேற்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி அன்றைய நாள் அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய இல்லத்திலேயே இந்த போராட்டத்தை அவர் ஆரம்பிக்கிறார். பாலசிங்கம் அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தி இந்த உண்ணாவிரத சம்பவத்தை உலகறிய செய்கிறார். இது பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. பத்திரிகைகள் முன்னிலைப்படுத்தி இந்த செய்தியை பிரசுரிக்கின்றன. இந்த விஷயங்கள் பரப்பப்படுகிற போது அரசியல் தலைவர்கள், ஊடகவியலாளர்கள், போராட்ட ஆதரவாளர்கள் என்று பலரும் இப்பொழுது திரண்டு அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து விடுகிறார்கள். வந்து இந்த போராட்டத்துக்கும் இந்த உண்ணாவிரதத்துக்கும் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த சம்பவம் இப்ப எம்ஜிஆருடைய காதுகளுக்கும் போகிறது. அன்றைய நாள் அவர் சென்னையிலே இல்ல, சேலத்தில் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக இது சம்பந்தப்பட்ட அறிக்கை ஒன்றை வெளியிடுகிறார். இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த விஷயத்துல மத்திய அரசு தான் தவறிழைத்திருக்கிறது, மத்திய அரசு தான் இதற்கான பொறுப்பை சொல்ல வேண்டும் என்று சொல்லி இவர் அறிக்கை விட மத்திய அரசு அந்த பந்தை திருப்பி தமிழக அரசுக்கு போடுது. இது தமிழக அரசு தான் இந்த விஷயத்தை முன்னெடுத்து சென்றது, அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அறிக்கை விட்டார்கள்.
இப்ப எம்ஜிஆருக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு பயம் ஒன்று வருது. இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்தால் அல்லது மேதகு அவர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்துட்டால், அவருக்கு அவருடைய உடல்நிலைக்கு அல்லது அவருடைய உயிருக்கு ஏதாவது பந்தகம் ஏற்பட்டா இது மாபெரும் பிரச்சனையாக தந்த தலையில வந்து விழுந்துற போதே என்று சொல்லி இப்ப அவருடைய மனதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பதட்டம் ஒன்று வருது. அப்ப பதட்டப்பட்ட எம்ஜிஆர் உடனடியாக என்ன செய்கிறார் என்றால், உண்ணாவிரதனுடைய இரண்டாம் நாள் சேலத்தில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரு செய்தி அனுப்புறார் அண்ணன் பாலசிங்கம் அவர்களுக்கு, உடனடியாக எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுங்கள் என்று சொல்லி. அப்ப இந்த செய்தி கேட்டதும் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார் எம்ஜிஆர் அவர்களுக்கு. பிரபாகரன் அவர்களுடைய உடல்நிலையை பற்றி விசாரிக்கிறார், மிகுந்த கரிசனையோடு விசாரிக்கிறார். அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொல்றார், அவருடைய உடல்நிலை மோசமாகி கொண்டு போகிறது, இது தொடர்ந்தால் மிக கடுமையான நிலைக்கு அவர் மாற்றப்பட்டு விடுவார். முதலிலே உண்ணாவிரதத்தை நிறுத்த சொல்லுங்கள், நான் இப்பொழுது சேலத்தில் இருக்கிறேன், வந்து உங்களை எல்லோரையும் அழைத்து நான் பேசி ஒரு தீர்வுக்கு வருகிறேன், இப்ப உடனடியாக உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்த சொல்லுங்கள் என்று சொல்றார். இந்த செய்தியை மேதகு அவர்களுக்கு கடத்திய போது அவர் அடியோடு மறுத்து விட்டார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இவர்களுடைய கதையை கேட்டு நான் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டால் பிறகு இந்த தொலைத்தொடர்பு கருவிகள் இந்த சாதனங்கள் எனக்கு வந்து சேராவிட்டால் பிறகு என்ன செய்வது? உடனடியாக அவர்கள் என்னிடம் அதை கொண்டு வந்து தரும் வரைக்கும் நான் இந்த போராட்டத்தில் இருந்து எழும்ப போறதில்லை என்றதை எம்ஜிஆருக்கு நீங்கள் தெளிவாக விளங்கப்படுத்துங்கள் என்றதை பாலா அவர்களுக்கு தெளிவாக சொல்றார் மேதகு. இந்த செய்தியும் இப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய காதுகளுக்கு அனுப்பப்படுகிறது பாலா மூலமாக. இந்த விஷயத்தை கேட்ட எம்ஜிஆர் அவர்கள், பொறுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் தமிழக காவல்துறையோடு பேசிவிட்டு உங்களோடு நான் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்றேன், இன்னும் சற்று நேரத்தில் எனக்கு நீங்கள் தொலைபேசி எடுங்கள் என்று சொல்லி வைக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இப்ப தொலைபேசி எடுக்கிறார் பாலா அவர்கள் எம்ஜிஆருக்கு. அப்ப எம்ஜிஆர் சொல்றார், நான் தமிழக காவல்துறையோடு பேசிவிட்டேன், அவர்கள் இரண்டொரு தினங்கள்ல அந்த சாதனங்களை உங்களோட கைக்கு கொண்டு வந்து தருவார்கள், ஆகவே நீங்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டு விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்கிறார் எம்ஜிஆர். நான் இதை நம்ப போவதே இல்லை, தமிழகத்தினுடைய டிஐஜி மோகன்தாஸ் அவர்களையும் தமிழக காவல்துறையும் நான் நம்ப போறதே இல்லை, என்னுடைய தொலைத்தொடர்பு சாதனங்கள் கருவிகள் என்னுடைய கரங்களுக்கு வந்து சேரும் வரை நான் இதிலிருந்து எழும்பவே மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறார் இப்ப மேதகு. இப்ப பாலா அவர்கள் மீண்டும் எம்ஜிஆர் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த செய்தியை சொல்றார். சொன்னதும் எம்ஜிஆர் அவர்கள் சிந்திக்கிறார், சில நிமிடங்கள் மௌனம் காக்கிறார். அவர் சொல்றதிலே நியாயம் இருக்கின்றதை புரிந்து கொள்கிறார். தமிழக காவல்துறை மீது மிகுந்த கசப்புணர்வோடு மேதகு அவர்கள் இருப்பதையும் அவர் விளங்கிக் கொள்கிறார். தம்பி பிரபாகரன் அவர்கள் சொன்னது போலவே நான் செய்கிறேன் என்று சொல்லி தொலைபேசியை வைக்கிறார். அதுக்கு பிறகு அதே நாள் மாலை வேளை பறிமுதல் செய்யப்பட்ட அவ்வளவு தொலைத்தொடர்பு நவீன சாதனங்களும் மேதகு அவர்களுடைய கரங்களுக்கு வந்து சேர்ந்தது. நண்பர்களே, இந்திய மத்திய அரசு மேற்கொண்ட இந்த அதிரடியான பழிவாங்குதல் செயற்பாட்டை தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் துணிச்சலோடு சென்னையில இல்லாத போதும் கூட தொலைபேசியினூடாக இந்த சம்பவத்தை கையாண்டு தமிழக காவல்துறையோடு பேசி மத்திய அரசுக்கு எதிராக இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து தலைவர் மேதகு அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை தடுத்து நிறுத்தும் நோக்கில் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அவ்வளவு தொலைத்தொடர்பு சாதனங்களையும் மீண்டும் தருவிப்பதற்கான வேலை திட்டத்தில் இறங்கி இருக்கிறார்.
இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு பிறகு என்ன நடந்தது என்றதை பற்றி அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.